இன்னைக்கு எபிசோட்லேயும் ஒன்றும் விஷயம்லாம் இல்லைங்க. ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் சரவணனுக்கு தங்க மயில் இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டா அப்படிங்கிறதுனால அவன் மேலே ரொம்ப கோபம். ரூம்குள்ளே போனதுக்கப்புறமா தங்க மயிலுக்கிட்ட சொல்லுவார், அந்த டாக்டர் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னு சொன்ன நிமிஷமே உனக்கும் எனக்கும் உள்ள பந்தம் அறுந்து போச்சு, அத்தோடு அவ்வளோதான், நீ இவ்வளோ பெரிய பொய் சொல்லுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை, வாயை திறந்தாலே பொய், உனக்கு யார்டி இதெல்லாம் சொல்லி கொடுத்தது, உங்கள் அம்மாவா உங்கள் அப்பாவா, உனக்கு இஷ்டம்னா நீ அங்கேயே போய் இருந்துக்கோ, இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். தங்க மயில் எவ்வளவோ கெஞ்சி பார்ப்பாங்க, நான் பொய் சொல்லலை மாமா பொய் சொல்லலை மாமான்னு எவ்வளவோ சொல்லுவாங்க. ஆனால் சரவணன் என்ன சொல்வாருன்னா, நீ என்னை மாமான்னு கூப்பிடாத, அப்படி கூப்பிடாத, தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போவார். வெளியில் போகாதீங்க மாமா போகாதீங்க மாமா அப்படின்னு எவ்வளவோ ரிக்வஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் கண்டுக்காம மயிலை தள்ளிட்டு வெளில போயிடுவார். ரூமில் ஏற்கனவே பேசும்போது அவர் என்ன சொல்வாருன்னா, நான் இந்த வீட்டு ஆளுங்க கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவேன்னு மட்டும் நினைக்காத, எதையுமே நான் சொல்ல போகிறதில்ல, ஆனால் முன்ன மாதிரி நான் நடந்துக்க போகிறதும் இல்லை, நீ இதே வீட்டில் சந்தோஷமா உன் இஷ்டப்படி இருக்கலாம், ஆனால் நான் மட்டும் முன்ன மாதிரி நடந்துக்குவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத. படிப்பு விஷயத்துல பொய் சொன்னது பெரிய பொய் தான், ஆனால் அதை அப்படியே விட்டுருந்தேன்னா கொஞ்ச நாள்ல மனசு மாறி நானே உன்னை இங்கே கூப்பிட்டுருப்பேன், ஆனால் இங்கே வரணுங்கிற ஒரே காரணத்துக்காக நீ இவ்வளோ பெரிய பொய் சொல்லுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லுவார். வழக்கம் போல் கதிரும் ராஜியும் க்யூட்டாக தூங்க போகும்போது ரெண்டு சண்டை போட்டுக்குவாங்க. கதிர் ராஜி கிட்ட சாப்பிட்டியான்னு கேட்பாரு. என்ன புதுசாக அக்கறை, நான் சாப்பிட்டா என்ன பண்ணுவேன், நான் சாப்பிடலைன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு கதிர் அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன், நீ சொல்லு அப்படின்னு சொல்லுவார். செம படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க ராஜி. உடனே படுத்து தூங்கிடுவார். அதுக்கப்புறம் ராஜி எழுந்து உட்காந்து யோசிப்பாங்க, ஐயோ நம்ம மேலே அக்கறையாக தானே கேட்டார், நம்ம பதில் சொல்லியிருக்கலாமே கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பேச ஆரம்பிப்பாங்க. அதுக்குள்ளே கதிர் தூங்கிடுவார். அவ்வளோதான், இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது.